TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஏழை தொழிலாளர் குடும்பங்களுக்கான ஒரு முறை சிறப்பு நிதி ரூபாய் 2000 வழங்கும் திட்டம் விண்ணப்பம் படிவம் பூர்த்தி செய்வது எப்படி? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேற்றைய தினம் இந்த திட்டம் முதல்வர் அவர்களால் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்துல பல்வேறு பயனாளிகளோட பெயர்கள் விடுபட்டு இருந்தது என்ற புகாரின் காரணமாக தற்போது தமிழக அரசு கால நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க. ஸோ நீங்க இன்னும் இந்த திட்டத்துல பயன்பெறல, உங்களுடைய பெயர் விடுபட்டு இருக்குன்னா இந்த வாய்ப்பை நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். விண்ணப்பம் கிராமப்புறம், நகர்ப்புறம் தனித்தனியா விண்ணப்பங்கள் இருக்கு. விண்ணப்பங்களை நீங்க நேரடியா இணையதளம் மூலமா டவுன்லோட் செஞ்சுக்கலாம். டவுன்லோட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. கிராமப்புறங்கள்ல இருக்கவங்க இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு ஊரக வளர்ச்சித்துறை மகளிர் திட்டத்துல விண்ணப்பம் செய்யலாம். நகர்ப்புறங்கள்ல இருக்கவங்க நகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி அலுவலகங்கள்ல பூர்த்தி செஞ்ச இந்த விண்ணப்பத்தை நீங்க கொடுக்கலாம். சரி, இந்த விண்ணப்பத்தை எப்படி பூர்த்தி செய்யறதுன்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க விண்ணப்பம் நகர்ப்புறத்துல இருக்கவங்களுக்கான விண்ணப்ப படிவம். இங்க உங்களுடைய மாவட்டம், ஒன்றியம், கிராம ஊராட்சியின் பெயர், குக்கிராமத்தின் பெயர், அடுத்து குடும்ப தலைவி பெயர். குடும்ப தலைவி இல்லைன்னா குடும்ப தலைவரோட பெயரை இங்க மென்ஷன் பண்ணலாம். அடுத்தது கணவர் பெயர், பிறந்த தேதி. பிறந்த தேதி 1/1/2019. அப்போ உங்களுடைய பிறந்த தேதி என்னன்றதை இங்க மென்ஷன் பண்ணணும். வயது, குடியிருக்கும் வீட்டின் எண், தெருவின் பெயர், குடும்ப தலைவரோட சொந்த ஊர், மாவட்டம், மாநிலம், இனம், பட்டியல் இனத்தவரா, பழங்குடியினரா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரா, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரா அல்லது அதர்ஸ் பிறர், மதம் இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர் பிறர். அடுத்து குடும்ப தலைவியின் ஆதார விவரங்கள் மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள், ஸ்மார்ட் கார்டு, குடும்ப அட்டை, AAY card. இதுல எந்த இது இருக்கோ அதை டிக் பண்ணிக்கோங்க. அந்த எண்ணை இங்க மென்ஷன் பண்ணுங்க. அலைபேசி எண், அதாவது உங்களுடைய மொபைல் எண், உங்களுடைய வங்கி விவரங்கள். இந்த வங்கி விவரங்கள் சரியா கொடுங்க. தவறா இருக்கும் பட்சத்துல உங்களுடைய பணம் உங்களுடைய வங்கி கணக்குல வராது. வங்கியோட பெயர், என்ன பேங்க், எந்த இடத்துல இருக்கு, வங்கி கிளையோட பெயர். உதாரணமா வங்கியோட பெயர் State Bank of India, ICICI, Indian Bank. கிளை உங்களுடைய ஊர்ல இருக்கா இல்ல பக்கத்து ஊர்ல இருக்கா அந்த கிளையோட பெயர், கணக்கு எண், அக்கௌண்ட் நம்பர், IFSC code தனியாக கொடுத்துருப்பாங்க. பேங்க் பாஸ்புக்ல இருக்கும், செக் புக்ல இருக்கும். ஆதார் எண், இல்லை ஆதாருக்காக அப்ளை பண்ணிருக்கீங்கன்னா அந்த எண். அடுத்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட வேலை அட்டை எண் இருக்குன்னா அந்த அட்டை எண்ணை ஃபில்அப் பண்ணுங்க. அடுத்து தொழில், என்ன தொழில் செய்றீங்க.
விவசாயம்னா குறு சிறு விவசாயி, அதாவது சின்ன விவசாயியா 5 ஏக்கருக்குள்ள வந்து நீங்க வந்து விவசாயம் பண்றீங்க அப்படின்னா அந்த தகவலை வந்து நீங்க இங்க மென்ஷன் பண்ணுங்க. இல்ல சுய தொழில், தனியார் நிறுவனம், அரசு சார் நிறுவனம், என்ன வேலை செய்றீங்களோ அதை வந்து கரெக்டா பண்ணிக்கோங்க. தொழிலாளர் நலவாரிய உறுப்பினரா ஆம்னா அந்த அடையாள அட்டை என்ன வந்து மென்ஷன் பண்ண சொல்றாங்க. இல்லைன்னா இல்லைன்னு மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சொத்து விவரங்கள், வீடு வந்து சொந்த வீடா, வாடகை வீடா, இல்லை வந்து சாலையோரம் குடியிருப்பவரா, ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நிலத்துல குடியிருக்கீங்களா, ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு நிலத்துல குடியிருக்கீங்களா, கோயில் நிலத்துல குடியிருக்கீங்களா, இல்லை மற்றவைனா எந்த இடத்துல இருக்கீங்க அந்த டீட்டெயில் வந்து மென்ஷன் பண்ணுங்க. வீட்டினோட வகை, கூரை வீடா, ஓட்டு வீடா, தாசு வீடா, மாடி வீடா, தொகுப்பு வீடா, பசுமை வீடா. நில விவரம், உங்களுக்கு சொந்த நிலங்கள் வந்து ஏதாச்சும் இருக்கா, நஞ்சை எவ்வளவு, புஞ்சை எவ்வளவு, இந்த தகவல்களை வந்து மென்ஷன் பண்ணுங்க. எதுவும் இல்லை அப்படின்னா டேஷ் போட்டு வச்சுருங்க. கால்நடை விவரங்கள், ஆடு இருக்கா, மாடு இருக்கா, வேற ஏதாச்சும் இருக்கா. அதே போல சொத்து விவரங்கள், 2 சக்கர வாகனங்கள் இருக்கா, 3 சக்கர வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள். கண்டிப்பா வந்து இதெல்லாம் வந்து உங்ககிட்ட இருக்க வாய்ப்பு இல்லை. நான் வந்து இதெல்லாம் இருக்கு அப்படின்னாலே வந்து நீங்க இந்த திட்டத்துல எலிஜிபிளா வர்றதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. டிராக்டர் இதெல்லாம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் செக் பண்ணுங்க, இல்லைன்னா டேஷ் போட்டு. அடுத்து வந்து உங்களுடைய மொத்த உறுப்பினர்கள், குடும்பத்துல வந்து யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத 1 by 1 என்ன உறவு முறை, அவங்களுடைய வயது, ஆணா பெண்ணா, மாற்றுத்திறனாளி அந்த குறை, கல்வி, அவங்களுடைய தொழில் என்ன, ஓய்வூதியம் பெறுறாங்களா, ஆண்டு வருமானம் எவ்வளவு, வருமான வரி செலுத்துறாங்களா, தொழில் வரி செலுத்துறாங்களா, உதவிக்குழு உறுப்பினரா, சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்ட பயனாளியா, இந்த விவரங்கள் எல்லாம் வந்து நீங்க தெளிவா இங்க மென்ஷன் பண்ணுங்க. உறவு முறை. அடுத்து தனிநபர் இல்ல கழிப்பறை பயனாளியா, ஆம் இல்லை. இந்த தகவல்கள் எல்லாம் வந்து சரியா கொடுங்க. இந்த தகவல்கள் எல்லாம் வந்து நீங்க சரியா கொடுத்துருக்கீங்களா? இங்க வந்து உங்களுடைய பெயர், இங்க வந்து உங்களுடைய கணவர் பெயர், இல்லைன்னா தந்தையார் பெயர். அடுத்து இங்க வந்து உங்களுடைய சைன். இது வந்து நீங்க அப்ளிகேஷன் கொடுக்குறீங்களா, அவங்க வந்து அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்க அப்டேட் பண்ணுவாங்க. அவ்வளவுதாங்க. இந்த அப்ளிகேஷனை வந்து எவ்வளவு சீக்கிரம் வந்து உங்களால கொடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து கொடுங்க, லேட் பண்ணாதீங்க. லாஸ்ட் டேட் என்னன்னு ஒரு சிலர் கேட்டிருக்காங்க. லாஸ்ட் டேட் இதுதான் மென்ஷன் பண்ணல, டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தகவல் மட்டும் தான் வெளிவந்திருக்கு. இது வந்து கிராமப்புறத்தில் இருக்கவங்களுக்கு, நகர்ப்புறத்தில் இருக்கவங்களுக்கும் இது தனியாக விண்ணப்பம் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து அதே தகவல்கள் தான். ஜஸ்ட் வந்து இந்த டீட்டெயில்ஸ் மட்டும், மாவட்டம், மண்டலம், அஞ்சல் குறியீட்டு எண், வார்டு எண், மாநகராட்சியா நகராட்சியா பேரூராட்சி, ஸோ இதுதான் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. உள்ள இருக்க தகவல்கள் எல்லாம் வந்து சேமா தான் இருக்கு. இந்த தகவல் வந்து உங்களுக்கு நிச்சயம் உபயோகமா இருந்திருக்கணும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.